அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சில குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி பாதிப்பு இருக்கும், சரியாக படிக்காது, அப்புறம் படுக்கையிலே யூரின் போயிடும், மெமரி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும், மந்தமாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆத்ம ஞான குரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து ஒரு அருமையான மருத்துவ ஆலோசனையை சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்டு அதன்படி பயன்படுத்திங்கன்னா மூளை வளர்ச்சி குழந்தைங்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கும். நல்ல மூளை வளர்ச்சி, நல்லா குழந்தைங்க படிக்கும். அந்த குறிப்பை சொல்கிறேன் பாருங்கள். நான் எல்லாமே பார்த்திங்கன்னா டைரெக்டாக சொல்லிவிடுவேன், ரொம்ப அதை பற்றி விரிவாக சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு வீடியோ ரொம்ப நேரம் போகும். ரெண்டாவது நானும் பொறுமையாக சொல்கிறதுனால உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் டைரெக்டாக மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்லி கொடுத்தா அவங்க பேரை சொல்லிவிட்டு உடனே மருந்து சொல்லிடுறேன். நீங்கள் இதை கேட்டு பயனடையுங்க. பேரண்ட பஸ்பம் பத்து கிராம், சிவனார் அமிர்தம் பத்து கிராம், பவழ பஸ்பம் பத்து கிராம், சிரிங்கி பஸ்பம் பத்து கிராம், சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம், ஆறுமுக செந்தூரம் பத்து கிராம், பிபி ஸ்டெபிளைசர் சூரணம் இருபது கிராம், நன்னாரி சூரணம் இருபது கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா கலந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு, ஒரு சிட்டிகை அளவு காலை மாலை தேனில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அபார மூளை வளர்ச்சி ஏற்படும். நல்ல குழந்தைங்க திறமையாக படிக்கும், நல்ல திறமையாக இருக்கும். இந்த மந்தத்தன்மையெல்லாம் பூரணமாக சரியாகி நல்ல குழந்தைங்க சுறுசுறுப்பாக ஐக்யூ நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். இது நீங்களே பார்க்கலாம். மூளை வளர்ச்சி உண்டாகும். காக்கை வலி சொன்ன அதுவும் சரியாகும். இந்த காக்கை வலிக்கும் கொடுக்கலாம், மூளை வளர்ச்சிக்கும் கொடுக்கலாம். இது ஒரு அற்புதமான மருந்து. இதோட துணை மருந்தாக சரஸ்வதாரிஷ்டம், அஸ்வகந்தாரிஷ்டம், ஞானவல்லி கேப்சல்னு விற்கும் கடையில். அப்படின்னா வல்லாரை மாத்திரை, ரெண்டும் ஒரே பேர் தான், வல்லாரை மாத்திரையே வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் மூளை வந்து பலப்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.